Hi friends, இந்த சம்மருக்கு நம்ம சில்லுன்னு ஒரு குல்ஃபி சாப்பிட்லாம். அதை வீட்டிலேயே செஞ்சு நம்ம சூப்பராக குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபுல் க்ரீம் மில்க் வந்து அடிகனமான பாத்திரத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல் க்ரீம் மில்க் தான் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். நல்லா கொதி வந்து நல்லா சுண்ட காய்ச்சணும். பாலை வந்து நல்லா கொதிச்சுட்ருக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சுகரு, ஏலக்காய், பிஸ்தா இருந்தால் நீங்கள் பிஸ்தா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பிஸ்தா இல்லை அப்படின்றனால பாதாமியும் கேஷ்யூ மட்டும் நான் வந்து பிளெண்ட் பண்ணியிருக்கேன். பாதாம் வந்து நீங்கள் ஊற வச்சு தோல் நீக்கிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் அதுக்கப்புறமா நீங்கள் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கேஷ்யூமே சேர்த்து நீங்கள் மிக்சியில் அடிச்சிருங்க. நல்லா பவுடர் ஆனதுக்கப்புறமா எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பால் வந்து கொதிச்சிட்ருக்கு. நல்லாவே கொதி வரட்டும். கொதி வரதுக்கு முன்னாடி நீங்கள் சைடில் இருக்க ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விடுங்க. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஐநூறு எம்எல் பால் வந்து நல்லா முந்நூறு எம்எல் முந்நூற்றம்பது எம்எல் வர்ற அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும் பொறுமையாகவே கிண்டி விட்டுட்டே இருங்க. சுவையாக ஒரு குல்ஃபி சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறதுல தப்பே இல்லைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா சொல்வீங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. கடையில் போய் நீங்கள் வாங்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்மளாக பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினைக்கிற அளவுக்கு. அடி பிடிச்சிடக்கூடாது. சைடில் இருக்க ஆடை எல்லாமே எடுத்து விட்டுட்டு நல்லா ஒரு வத்துனதுக்கு அப்புறமா உங்களுக்கே அது தெரியும். அப்புறம் வந்து நம்ம மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சுகர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுவுமே கொஞ்சம் பார்த்திங்கன்னா அப்போயே கொஞ்சம் திக்காக வந்துடும். அதை கிண்டி விட்டுட்டே இருங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிண்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டர்டு பவுடர். கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு three tablespoon milk add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம்ல சுகர் எல்லாமே, அந்த பாலோட இந்த கஸ்டர்டு மில்கை வந்து நீங்கள் ஆட் பண்ணிடணும். இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். கலருமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து மாறிடும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கஸ்டர்ட் பவுடரையுமே ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுவே பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துலேயே கட்டியாக வந்துடும். நல்லா வந்து ஒரு திக்காக வந்துடும். ரொம்ப ஈஸி தாங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இதை நம்ம பண்ணிடலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக சூப்பராக வந்து திக்காயிருச்சு. நான் வந்து கொஞ்சம் கேஷ்யூ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொடியாக இருக்க கேஷ்யூமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு ஐஸ்கிரீம் மோல்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் ஊற்றிக்கோங்க. என்கிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இல்லை அப்படின்றனால பேப்பர் கப் இருக்குல்ல, அதில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நடுவில் வந்து ஐஸ்கிரீம் குச்சியை வச்சு நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். நான் நைட்டு வச்சு மறுநாள் மத்தியானம் தான் நான் எடுத்து சாப்பிட்டேன். அரை லிட்டர் பாலுக்கு பார்த்தீங்கன்னா நான் பண்ணது வந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த டீ கப் இருக்கும்ல, பேப்பர் கப், அதில் வந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் ஊற்றி வச்சுருந்தேன். இன்றைக்கி நைட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் மறுநாள் மத்தியானம் தான் நான் வந்து எடுத்தேன். இந்த வெயிலுக்கு நீங்களே வீட்டில் பண்ணி நம்ம கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்பவே டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பயமே இல்லாமல். ஐஸ்கிரீம் குச்சியை வச்சுட்டு நான் மறுநாள் மத்தியானம் எடுக்கும்போது சூப்பராகவே செட் ஆகிருந்துச்சு. பேப்பரை வந்து நான் கட் பண்ணி தான் எடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு.
இது வந்து நான் மறுநாள் எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், பேப்பரை வந்து நான் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் மோல்டில் ஊற்றி பாருங்கள். அது அப்படியே நம்ம கடையில் வாங்குற மாதிரி அந்த ஷேப்பும் பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான மலாய் குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.